ஐபிஎல்லில் நேற்று CSK vs GT match நடந்துச்சு. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தோம். அதில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னால் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஜெயித்தாங்க. ஸோ இன்றைக்கி மேட்ச்சு வந்து Mumbai Indians versus Sunrisers Hyderabad. So ரெண்டு பேருமே ஒரு லாஸ்க்கு அப்புறம் வராங்க. அதுவும் மும்பையில் குஜராத் கூட ஒரு தோல்வி, அதுவும் க்ளோஸ் மேட்ச் தான். பட் இருந்தாலும் Hardik Pandya வை எல்லோரும் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்திங்கன்னா ஒரு இம்பாசிபிளாக இருந்த டார்கெட்டை ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு Klassen. செம பேட்டிங். அவர் கண்டினியூவாக ரொம்ப நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி மேட்சும் சூப்பராக இருக்கும். பட் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்றைக்கி கண்டிப்பாக SRH ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம ப்ரெடிக்ஷன்ஸில் வருது. ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இன்றைக்கி மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். இல்லை வேறு எதுவும் நடக்குதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.